அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த வகையில் அந்த பலன்கள் என்ன அப்படிங்கன்னு நாம் தெரிந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு அந்த வாரத்தில் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது ஒரு வேலை தேடிட்டு இருப்பாங்க, க அதே மாதிரி அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்கலாம். தொழில் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அந்த தொழிலில் நல்ல லாபம் பெறலாம். அதே போல் ஒரு சிலருக்கு ஒரு வாரத்தில் இந்த இடத்துக்கு போகாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்காது, அது உங்களுக்கு வந்து மன கஷ்டத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நடக்கும். இதனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ராசிக்கான பலன்கள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நிறைய பேர் விரும்புவாங்க. அப்படி நாம் இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப் அதே போல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இனி அடுத்தடுத்த நாட்களில் நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறும் அப்படின்னும், உங்களுடைய பலம் பலவீனம் இவை எல்லாமே நீங்கள் கவனமாக கவனித்து அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. வீரத்தை அணிகலனாக கொண்டவர்கள், செவ்வாயை அதிபதியாக பெற்றவர்கள் மே மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். நவகிரக நாயகர்களுடைய முதல்வனான சூரியன் உங்களுடைய ராசியில இருக்கிறாருங்க. தூர நோக்கு சிந்தனையோடு நீங்கள் செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. அதே போல செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு செலவுகள் வர நேரிடலாம். குரு இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. வியாபாரத்தில் காணப்படக்கூடிய மந்த நிலையை போக்க புதிய திட்டங்களை நீங்க வகுப்பீங்க. குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு வர்ணம் பூசி அழகு பார்ப்பீங்க. ஆபரணங்கள் வாங்குவதில் அதிகமான ஈடுபாடு கொண்டு இருப்பீங்க. அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் அரசாங்க விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே நல்ல பலன்களை பெறுவீங்க. இதே போல உங்களுக்கு மனைவி சொல்லே மந்திரம் என்று நீங்க மன நிம்மதியோடு நல்லபடியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு புகழையும் செல்வாக்கையும் அதிகரித்து கொள்ள புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகளை வெளிநாட்டில் இருந்து பெறுவீங்க. நண்பர்கள் தக்க சமயத்துல உங்களுக்கு பக்க துணையாக இருப்பாங்க. சந்திரனுடைய நகர்வுகள் ஏற்ற இறக்கமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்ல நீங்க அதிகமான கவனத்தோடு செயல்படணும். பெற்றோருக்கு பெருமையை தேடித்தரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது.
சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் இருந்த காதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணிச்சலோடு வெளிப்படுத்துவீங்க. தடைப்பட்டு நின்ற திருமணங்கள் தானாக நடக்கும். வியாபாரத்திற்கு சில முட்டுக்கட்டைகள் தோன்றி மறையலாம். பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி. இரவு பகல் பாராம உழைத்து தொழில் எதிரிகளை நீங்கள் திணறடிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் புதிய சாதனை படைப்பீங்க. சந்திரனுடைய இடமாற்றம் தொழிலுக்கு ஏற்றத்தை கொண்டு வரும். இது மட்டும் இல்லாமல் கட்டுமான தொழிலில் சிக்கல்கள் தோன்றும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வேலைக்காக அலைந்தவர்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் திருப்பு முனை உண்டாகும். கலைத்துறையினருக்கு சில போராட்டங்கள் உங்களது தலைவலியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடையாளம் கண்டு விலகி நிற்கிறது ரொம்ப நல்லது. பழைய பாக்கிகள் உங்களுக்கு சுலபமாக வசூலாகும். பணவரவு தாராளமாக இருந்தாலும் செலவுகள் உங்களுடைய கைமீறி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கடகம் ராசி. நெருங்கிய நண்பர்களுடைய குடும்ப பிரச்சனைகளையே சாமர்த்தியமான பேச்சால நீங்க தீர்த்து வைப்பீங்க. கையிருப்பை அதிகப்படுத்த தொழில் முனைப்போடு செயல்படக்கூடிய காலகட்டம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செயல்படுத்த நினைத்த காரியங்களில் சில சிக்கல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். தனியார் துறை ஊழியர்கள் முதலாளியின் பாராட்ட பெறுவாங்க. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் நண்பருடைய திருமணத்திற்கு பண உதவி செய்யக்கூடிய காலகட்டம். மனைவி வகையில சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. குடும்பத்தில் பிடிவாதமாக நடந்து கொள்ளாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. குழப்ப நிலைகள் அதிகரித்தாலும் கூட நீங்கள் சுதாரித்து வெற்றியை பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் எதிலுமே நீங்கள் சுதாரமாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி. அடுத்தவர்கள் காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் அறவே நிறுத்திக்கிறது தாங்க நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் குதர்க்கமாக பேசாமல் இருக்கிறது நல்லது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களை வெற்றிகரமாக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய வீடு கட்ட பூமி பூஜை போடக்கூடிய காலகட்டமாக கூட ஒரு சிலருக்கு அமையுங்க. சகோதரியினுடைய திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. மல்லிகை தோட்டம் போல குடும்பத்தில் மனம் வீசக்கூடிய மகிழ்ச்சி வீசக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பழைய கடன்களை அடைப்பீங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு பண உதவி கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்க போகுது. அடுத்ததாக கன்னிராசி. அடுத்தவர்களுடைய காரியங்களில் தலையிடுவதை அறவே நீங்கள் நிறுத்திக்கிறது தான் நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல குதர்க்கமாக பேசாம இருக்கிறதும் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறதுமே உங்களுக்கு ரொம்ப நல்லது. தொழிலுக்கு இடையூறாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். கூடவே இருந்து சிலர் வியாபாரத்திற்கு பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதையெல்லாம் சாமர்த்தியமாக தாண்டி வருவீங்க. சகோதரனுடைய திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. மேலும் உங்களுக்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவால் அரசாங்க வேலையை சுலபமாக முடித்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
சரி, இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தவர் காரியங்களை தலையிடுவதை அறவே நிறுத்திக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் குதர்க்கமாக பேசாமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு புதன் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. விவசாயத்தில் புதிய நுணுக்கத்தை பயன்படுத்துவீங்க. தோப்பு குத்தகையின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய காலகட்டம். சிலர் வியாபாரத்திற்கு பிரச்சனைகள் கொடுக்கலாம், ஆனால் அதையெல்லாம் நீங்கள் தாண்டி வரக்கூடியதாக இருக்கும், பயந்துக்க வேண்டாம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவால் அரசாங்க வேலையை சுலபமாக முடிப்பீங்க அப்படின்னும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். சந்திராசிரம நாட்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக விருச்சகம் ராசி. வியாபார நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் கூட அமையலாங்க. இப்போ உங்களுக்கு அதன் பயனாக புதிய ஆர்டர்களை பெற்று திரும்புவீங்க. மேலும் வான்மதியின் அனுகிரகத்தால் வியாபாரத்தில் மேலும் மேலும் லாபம் அதிகரிக்கும். சிறு வியாபாரிகள் சிறப்பான பலனை அடைவாங்க. பெண் பெண் நண்பர்களிடம் நீங்கள் அளவாக உரையாடுவது நல்லது. தேவையில்லாத அவமானங்களை சந்திக்காதீங்க. புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். ஜவுளி வியாபாரம் அமோகமாக நடக்கும். அலங்கார விற்பனையில் லாபத்தை அள்ளக்கூடிய காலகட்டம். தொழிலில் போட்டிகளை தகர்த்து எரியக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. நினைத்த காரியம் நடக்கலையே அப்படின்னு கவலைப்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமே எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. தகுந்த நேரம் வரும்போது அனைத்துமே தானாகவே ஈடேறும். வரவுக்கு ஏற்ற செலவும் சந்திரனுடைய நகர்வுகளும் சாதக பாதகமான நிலையும் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டு செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அதே போல மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை காட்டுவாங்க. அரசு ஊழியர்கள் சிரத்தையுடன் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்டு போன திருமணங்கள் கூட இடையூறுகளை கடந்து சிறப்பாக நடக்கும். வாக்கும் நாக்கும் பக்குவமாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. கண்ட இடத்துல நீங்கள் எதையும் சாப்பிடாம இருங்க. தேவையில்லாத நபர்களுக்கு எந்த ஒரு வாக்கும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அடுத்ததாக மகரம் ராசி. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் உங்களது உடலை தாக்கலாம். காரமான உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாதீங்க. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வியாபாரத்தை நீங்கள் செய்வீங்க. அதே போல் குடும்பத்தில் அளந்து பேசுறது நல்லது. கருத்துக்களை திணிக்க வேண்டாம். உங்களுடைய உங்களை யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. மேலும் கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய காலகட்டமாக அமையலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது தாங்க நல்லது. அடுத்ததாக கும்பம் ராசி. அலுவல் சுமையும் அலைச்சலும் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம். ஆனாலும் அது தவிர்க்க முடியாத ஒன்று. குடும்ப நலனுக்காக இரவு பகல் பாராது உழைப்பீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் சின்ன சின்ன இடையூறுகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவு தாமதமாக வரலாம். அதே போல வேடிக்கையாக பேசி வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. ஆசைப்பட்ட பெண்கிட்ட காதலை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய விவகாரத்துல இருந்து நீங்க வெளியில வர்றது தான் நல்லது.
அடுத்ததாக மீனம் ராசி. எரியக்கூடிய நெருப்புல விழுந்த வாழை சருகு போல எதிர்ப்புகள் எல்லாமே மறைந்து போகுங்க. தொழில் போட்டிகளை தாண்டி தனி முத்திரை படைப்பீங்க. அதே போல வியாபாரத்தில் இருந்த அரசாங்க தடைகள்லாம் நீங்கும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. உணவக தொழில் உயரிய லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். வாகனங்களை நிறுத்தும் போது பூட்டி விட்டு செல்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.